சிஸ்டர்
ஆ சொல்லுங்கள் சார். ஏன் வீ ஏன் ஃபோனில் வீடியோ எடுக்கிறீங்க?
சிஸ்டர்
இல்லை, வீடியோலாம் எடுக்காதீங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை நீங்கள் நான் சொல்கிற கேளுங்க.
இல்லை, என்னன்னு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இது இல்லை இல்லை ஜஸ்ட் ஒரு மூணு கொஷின் தான்.
என்ன வீடியோ எடுக்காமல் சொல்லுங்கள், நான் எதாக இருந்தாலும் சொல்கிறேன். என்னன்னு சொல்லுங்கள். இல்லை, என்னன்னு சொல்லுங்கள் சார்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.
இல்லை, ஓகே புரியுது. வீடியோ எடுக்காதீங்க, என்னன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன் சார்.
இல்லை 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 ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க.
இல்லை சொல், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நம்ம சொல்லிடுறேன்.
சார் என்ன வீடியோ எடுக்காமல் சொல்லுங்கள் சார்.
வேணான்னா நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.
ஓகே.
இதை வந்து திருநங்கைகளை பற்றி இந்த விஷயத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும்.
ம் ம் ஆமாம், இருக்கும் தான் சார்.
சரி இருக்குங்களா? அந்த கொஷின்ஸ் மட்டும் தான்.
நீங்கள் கேளுங்க, பர்சனலாக கேளுங்க.
இல்லை நீங்கள் வந்து இந்த வீடியோ போட்டு ஒன்று ஓகே உங்களுக்கு ப்ராப்ளம்னா டெலிட் டெலிட் பண்ணிடுறோம்.
ஓகே, சரிங்க சார்.
இல்லை டெலிட் பண்ணிடுறோம் சரிங்களா?
ம் சரி, கேளுங்க.
ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.
ம்
ஆ ஓகேவா?
சரி, ஓகே சார்.
கொஷின்ஸ் வந்து கரெக்டாக கொஞ்சம் கிளியராக ட்ரூவாக ஆன்சர் பண்ணுங்க.
ம் ஓகே சார்.
ஆ இப்போ வந்து இப்போ பெண்களுக்கு உச்சகட்டம், ஆண்களுக்கு உச்சகட்டம் அப்படின்றாங்கல்ல, அப்போ திருநங்கைகளுக்கு உச்சகட்டம் அப்படின்றது உண்டா?
ஆமாம் இருக்குது. அது கரெக்டான கொஷின் தான் சார்.
ஆ
இருக்குது. பட் எப்படின்னா ஒரு ஏஜ் ஆஃப் அதுக்கப்புறம் கிடையாது சார். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் அந்த இருக்கும், உச்சக்கட்டங்கிறது இருக்கும். அந்த பீரியட்ஸ்ன்னு இன்னொன்று இருக்குல்ல, அதுவும் இருக்கும் சார், இல்லாமல் இருக்காது.
ஆமாம்,
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு சர்ஜரி பண்ணும்போது முன்னாடிலாம் வந்து சர்ஜரி வேறு டைப் ஆஃப், இப்போ வர சர்ஜரியெல்லாம் வந்து வேறு டைப் ஆஃப். இப்போ பண்ணுற சர்ஜரிக்கெலாம் எங்களுக்கு அதே ஃபீலிங்ஸ் பொறுத்து அப்படியே இருக்கும், இல்லாமல் இருக்காது.
உச்சகட்டம்ன்றது உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ஆ உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ம்
அந்த பெண்களுக்கு ஒரு ஏஜுக்கு அப்புறம் அது இது இருக்காது. அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் அந்த உச்ச அந்த ஏஜை குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
அந்த ஏஜ் எந்த ஏஜுங்க?
உடம்போட ஸ்ட்ரென்த்து பொறுத்து இருக்குது. ஏஜ் ஆஃப் அப்படின்னு சொல்ல முடியாது சார்.
ஒரு ஃபார்ட்டி மேலே சொல்லலாமா? ஆ
ஒரு ஆ இருக்கலாம், ஃபார்ட்டி ஃபிஃப்டி கூட இருக்கலாம் சார்.
ஃபிஃப்டி வரையும் இருக்கும்.
ஆ அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அந்த அந்த உச்சக்கட்டம்ன்றது ஃபிஃப்டி வரையும் நீங்கள் வந்து ஓகே.
ம் அந்த இருக்கும், அதுவும் இருக்கும்.
இப்போ மாதவிடாய்ன்னு சொல்கிறாங்கல்ல ஒரு பெ- பெண்களுக்கு, அதை பற்றி கூட இப்போ சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், பீரியட்ஸ் ஆஃப். ம் ம் ம்
பட் ஆனால் அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். உண்டா அது?
அந்த பீரியட்ஸ் ஆஃப்ங்கிறது உண்டு சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீமேலுக்கு எப்படி அந்த பீரியட்ஸும் அதே மாதிரி எங்களுக்கும். பட் எங்களுக்கு கொஞ்சம் பெயின் எக்ஸஸாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு மேலேருந்து ஃபீமேலாக தானே மாறி இருக்கோம். அப்போ சர்ஜரிங்கும் போது அந்த இடத்துல சர்ஜரி பெயின்னு இருக்கும். பட் ப்ளஸ் சர்ஜரி பெயினோட சேர்த்து இந்த பீரியட்ஸ் பெயின் பெயின் நாங்கள் ரெண்டு பெயினும் அதோட இதை சந்திக்கிறோம்.
சிஸ்டர் அது எப்படி மந்த்லி மந்த்லி வருமா?
ஆ எஸ், நீங்கள் கேட்குறது ரைட்டு தான். மந்த்லிங்கிறது வந்து எங்களுக்கு இப்படி எப்படின்னா, இப்போ நாங்கள் ஒரு மேலேருந்து ஃபீமேலாக மாறிக்கும்போது எங்களுக்கு டூ மந்த்துக்கு ஒன் டைம் வரும். டூ அந்த ஒரு டூ மந்த்துக்கு ஒன் டைம் வரதே மந்த்லி மந்த்லி வர பெயினோட ஜாஸ்தி அந்த சர்ஜரி பெயின்.
அது எதனால பெயின்னா ப்ளீட் ஆகுமா? பிளட்டு தான் ப்ளீட் ஆகுமா?
ஆ எஸ், ஆ பிளட் லீட் ஆகும்.
ம்
நாங்கள் ஒரு எப்படின்னா எங்களுக்கு ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு விடாமல் பெயின் இருக்கும். எந்த ஒர்க்குமே எங்களால் குனிஞ்சு இப்படி குனிஞ்சு கூட நிமிர முடியாது.
ம்
Surgery pain and period pain ரெண்டு பெயினுமே எங்களால் சால்வ் பண்ண முடியாது. டூ மந்த்துக்கு ஒன் டைம் வரும். இந்த இப்போ ஃபீமேலுக்கெல்லாம் அந்த டேட்டு கரெக்டான டேட்டு வரும். எங்களுக்கு அந்த டேட்டு வராது. என்னைக்காவது டக்குன்னு நைட்டில் நைட்டு படுக்கும்போதே வலி எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் நாங்கள் பேட் ரெடியாக வாங்கி வச்சுக்குவோம். வாங்கி ஆ நாங்களும் வாங்குவோம்.
பேட் பேட் நீங்களும் வாங்குவீங்க? பேட் யூஸ் பண்ணுவீங்களா?
யூஸ் பண்ணுவோம். அதை மெடிக்கலில் போய் நாங்கள் கேட்டாலும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ம்
சைஸ் சொல்லணும்னா அமௌண்ட் பே பண்ணிட்டு நாங்களே வாங்கிட்டு வருவோம். மற்றபடி நாங்கள் த வேறு எங்கேயுமே வாங்க மாட்டோம். மெடிக்கல்லே தான் போய் நேரடியாக நாங்கள் வாங்குவோம்.
ம்
அவங்களும் சேஃப்டியாக அதை பேக் பண்ணி தருவாங்க, யூஸ் பண்ணிக்குவோம்.
ம்
மிச்சம் ஏதாச்சும் இருந்தால் டேட் டேட் ஆகிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டுருவோம். டேட் ஆகலைன்னா நாங்கள் சேவ் பண்ணி வச்சுக்குவோம். மற்ற யாராவது எங்கள் கம்யூனிட்டி பீப்புளை ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லி நாங்கள் கொடுப்போம்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கொஷினு.
ம்
இப்போ செக்ஸ் ஒர்க்கர் டெய்லிலாம் போகிறாங்கல்ல,
ஆ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போவாங்க போவாங்க.
போவாங்க போயிட்டு வராங்கல்ல, அவங்க வந்து அவங்கக்கிட்ட என்னென்னலாம் ஷேர் பண்ணுவாங்க?
ம். என்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்குவாங்கன்னா, அவங்களோட அந்த அன்னைக்கு ஒரு நாள் என்ன நடந்துச்சோ, இப்படி இருந்துச்சுடி இப்படி இருந்துச்சுடின்னு ஷேர் பண்ணிக்குவாங்க. அதில் உங்களுக்கு இரிட்டேட்டான விஷயம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்பேன் நான். அப்போ அவங்க சொல்கிறது, நாங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஐடியா இல்லை, இந்த ஐடியாலேருந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறோம், அதுலேயும் எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது. சில கஸ்டமர் அமௌண்ட் கொடுக்காம எங்களை ஏமாற்றிடுவாங்க, சில கஸ்டமர் வல்கர் பண்ணுவாங்க, சில கஸ்டமர் ஏதாச்சும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுலலாம் ப்ராப்ளம்ஸ் வரும். அதுதான் எங்களால் ஹேட்டாக ரொம்ப ஏதாவது ஃபீல் பண்ணுவோண்டி அப்படின்னு சொல்லுவாளுங்க கஸ்டமர் வந்து.
ஓகே, இப்போ நான் இன்னொரு கொஷின் கேட்குறேன்.
ம்
ரொம்ப ஒரு இது எதுக்காக நான் கேட்குறேன்னா, யாரும் இந்த மாதிரி அதுக்கு மேலே இரு அந்த மாதிரி இருக்காதீங்கன்றதுக்காக நான் அதை கேட்குறேன் அந்த கொஷினை.
ஓகே சார், கேளுங்க.
இப்போ செக்ஸ் ஒர்க்கரில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் அட்டம் பண்ணுவீங்களா?
ம் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது. பட் ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நான் கே அவளுக்கு எப்படின்னா ஒரு டைமிங் ஆஃப் தான்.
ம்
ஒரு டூ ஹவர்ஸில் எத்தனை கஸ்டமர் வேணாலும் அட்டன் பண்ணுவாங்க. ஒரு ஒன்றுக்கு மேலேன்னு சொல்ல முடியாது, அவங்க அட்டன் பண்ணுவாங்க.
ம் அதான் ஒன்று ரெண்டு பேர்,
அவங்களுக்கு தேவையான ஒரு அமௌண்ட் வர வரைக்கும் அட்டன் பண்ணுவாங்க.
ரெண்டு மூணு பேராக இருந்தாலும் இவங்க ஒருத்தர் அவங்க மூணு பேராக இருந்தாலும் இருப்பாங்க இருப்பாங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
ம் அப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. ஒரே டைமிங்கில் வந்து அட்டன் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் ஒரு நாளைக்கு அவங்க எப்படியும் ஒரு டென் கஸ்டமர் கூட அட்டன் பண்ணலாம், டுவெண்ட்டி.
இல்லை, நான் தனித்தனியாக கேட்கல, நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கல.
ம் ஒரே ந ஒரே நேரத்தில் மூணு பேர்.
ஒரே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு ஆப்போசிட்டில் கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி கேட்குறேன்.
ம் ம் ஆ அந்த மாதிரிலாம் அட்டன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் விசாரித்து என்ன ஏது ட்ரிங்க்ஸில் இருக்காங்களான்னு கேட்டுக்கிட்டு அட்டன் பண்ணுவாங்க.
கேட்டுட்டு
பட் அந்த மாதிரி அட்டன் பண்ண வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு கஸ்டமரை தான் அட்டன் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் இருப்பாங்க.
சரி, ஓகே ஓகே சிஸ்டர், இன்னும் த தப்பாக எடுத்துக்காதீங்க. இது ஒரு அவேர்னஸ் தான் கேட்டேன்.
அதெல்லாம் இல்லை. Okay sir.
இந்த வீடியோ போடலாம்ல?
நீங்கள் டக்குன்னு வந்து வீடு இருக்கவும் எனக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு.
இந்த வீடியோ கேட்கல, இந்த வீடியோ போட்டுக்கலாம்ல?
ஏன்னா நான் ஆமாம் அப்படியாங்களா சார், போட்டுக்கோங்க.
போட்டுக்கலாம்ல? ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், தெரிஞ்சுப்பாங்க.
ஆ ஏன்னா எனக்கு வீடு இங்கே தான் இருக்கு. நான் சரி கடைக்கு வந்தேனா, சரி அண்ணனை வண்டி எடுத்து வர சொல்லலான்ட்டு வெயிட் பண்ண, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, நான் கொஷின் கேட்கணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஆனால் வீடியோ எடுக்குன்னு சொல்ல தான், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆமாம் சார், டக்குன்னு வரவும் எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சார்.
நீ ஐயோ சாரிங்க, உங்கள் பேரே கேட்க மறந்துட்டேன். உண்மையை பேருங்க?
என்னோட பேர் ஹேமா, நிக்நேம் வந்து சூர்யான்னு.
ஏமா? சரி, ஓகே. இது எதுக்காக எடுத்தோன்னா, இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்காக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக, எதுவுமே நடந்துக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்தோம்.
ஆ ஆ நல்லதான் சார். Okay sir. Okay sir, நல்லது.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
Okay sir.
ஓகேங்களா? okay, பாய்ங்க.
Okay sir, thank thank you sir.
ம்.